வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். சிங்கப்பூரில் சிங்கா அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருக்குங்க. எஸ்ஐஎன்ஜிஏ, அதாவது சிங்கப்பூர் இன்டர்நேஷ்னல் கிராஜுவேட் அவார்டு அப்படின்னு பேர். Singapore international graduate award, SINGA. இது வந்து அரசாங்கமே நடத்துது. அதாவது Ministry of Trade and Industry இருக்குது. அது கீழே வந்து ஏ ஸ்டார்னு ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. Agency for Science Technology and Research, A Star அப்படின்னு ஒரு ஆஃபீஸே இருக்குது. சம்வேர் நியர் போனாவிஸ்டா ஒன் நார்த்னு ஒரு எம்ஆர்டி அதுக்கிட்ட இருக்குது. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு அஞ்சு யூனிவர்சிட்டியோட ஒரு கொலாபரேஷன் பண்ணுறாங்க. அதாவது N U S, National University of Singapore, அப்புறம் நான்யாங் டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டி, அப்புறம் சிங்கப்பூர் மேனேஜ்மெண்ட் யூனிவர்சிட்டி, அப்புறம் வந்து Singapore University of Technology and Design, அப்புறம் Singapore Institute of Technology S I T. இந்த அஞ்சு யூனிவர்சிட்டிஸோடு சேர்ந்து கொலாபரேட் பண்ணி ஒரு இந்த ஸ்கீமை நடத்துகிறாங்க. இந்த ஸ்கீம் படி எப்படின்னா, இது வந்து இந்த PhD பண்ணுறாங்களே, டாக்டோரல் ஸ்டடீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, டாக்டரேட் வாங்குறதுக்கு PhD பண்ணுறதுக்கான ப்ரோக்ராம் இது. அதுக்கு வந்து மினிமம் அவங்க கிராஜுவேட்ஸாக இருக்கணும், இல்லை மாஸ்டர்ஸ் டிகிரி வச்சுருக்கணும், போஸ்ட் கிராஜுவேட் மாதிரி. ஆனால் நல்ல மார்க்ஸ் வாங்கியிருக்கணும், ஹை கிளாஸ் மார்க்ஸ் வாங்கியிருக்கணும், நிறையா கிரெடிட்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா they are eligible to apply for this. So இதுக்கு என்னென்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, ஃபோர் இயர்ஸ் கோர்ஸுங்க அது. இந்த PhD கோர்ஸ் வந்து ஃபோர் இயர்ஸ். அதாவது PhD பண்ணலாம், இல்லை இன்ஜினியரிங் டாக்டரேட் பண்ணலாம். டாக்டரேட் இன் இன் இன்ஜினியரிங் சொல்கிறோம் இல்லையா, அதுவும் பண்ணலாம். ஸோ ஃபோர் இயர்ஸுக்கு வந்து ஃபீஸே கிடையாது. Zero fees you pay. So கவர்மெண்ட்டே will pay the fees for you. அது தவிர எவ்ரி மந்த் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு டாலர் சிங்கப்பூர் டாலர் கொடுக்குறாங்க செலவுக்கு. இது வந்து ஒரு சர்டன் ஸ்டேஜில் மூவாயிரத்தி முந்நூறு டாலர் ஆகிடும் ஒரு சர்டன் ஸ்டேஜில். அது தவிர அந்த ஏர்ஃபேருக்காக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் one time settle settling in சார்ஜ்னு சொல்லிட்டு ஆயிரம் டாலர் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அப்படியே ஃபுல் தான், ஃபுல் எனாம் தான் அது, திருப்பி கட்ட வேண்டிய தேவை கிடையாது. அந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸோடைய வேலை என்னென்னா, அவங்க ரிசர்ச் பண்ணணும், நல்லா பிரைட்டாக ரிசர்ச் பண்ணணும், பண்ணிவிட்டு PhD டிகிரி வாங்கணும். அதுதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இதில் வந்து என்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டம் வந்து சிங்கப்பூரியன்ஸுக்கு கிடையாது, ஒன்லி ஃபார் ஃபாரினர்ஸ். அதுவும் ஃபஸ்ட் டைம் படிக்க வராங்க இல்லையா, அவங்களுக்கு தான். பிஆராக இருக்கிறவங்களுக்கும் கிடையாது. அப்புறம் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்களே ஸ்டூடெண்ட் பாஸில், அவங்களுக்கும் கிடையாது. இல்லை ஆல்ரெடி படிச்சுட்டு ஊருக்கு போயிட்டாங்க இல்லையா, அவங்களுக்கும் கிடையாது. ஸோ ஒன்லி ஃபஸ்ட் டைமாக சிங்கப்பூருக்கு வந்து படிக்கிறவங்களுக்கு தான் இந்த வாய்ப்பு கொடுக்குறாங்க, டாக்டரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. இதில் வந்து என்னென்ன ஸ்பெஷலைசேஷன் கேட்டிங்கன்னா, அவங்க ஓவராலாக கொடுக்கறது வந்து பயோமெடிக்கல். பயோமெடிக்கல் ஃபீல்டில் கண்ணா பின்னான்னு டிமாண்ட் இருக்குது. ஸோ அதுக்காக இந்த இது கொடுக்குறாங்க. செகண்ட் வந்து கம்ப்யூட்டிங் அண்ட் இன்ஃபர்மேஷன் சயின்ஸ்.
அதுவும் இப்போ வளர்ந்துட்டே இருக்குது. அங்கங்கே ஏஐங்கிறாங்க, அது இதுங்கிறாங்க. ஸோ அந்த கம்ப்யூட்டிங்க்கு வந்து இன்னும் ஸ்கோப் இருக்குது. அப்புறம் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி, எப்போவுமே பேசிக்காக லைஃப்பில் வந்து இன்ஜினியரிங்க்கு எப்போவுமே டிமாண்ட் உண்டு. ஸோ இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி, அது தவிர ஃபிசிக்கல் சயின்சஸ் அதுவும் எடுக்கலாம். இந்த நாலு இதில் வந்து உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். உங்களுக்கு வந்து கீன் இன்ட்ரெஸ்ட் இருக்கணுங்கிறாங்க. ரிசர்ச் பண்ணி PhD வாங்கணுங்கிறதுல ஒரு ரொம்ப ஆர்வமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. அதுவும் நல்ல மார்க்ஸும் வாங்கியிருக்கணும். நீங்கள் குவாலிஃபைங் டிகிரிலேயோ இல்லை மாஸ்டர்ஸ்லேயோ நல்ல மார்க் வாங்கியிருக்கணும். Not just pass கிடையாது, ஒரு ஸ்க்ரேப் த்ரூ பண்ணுறது கிடையாது, நல்ல டிஸ்டிங்ஷனுக்கு மேலே வாங்கியிருக்கணும். அப்புறம் ரெண்டு ரெஃபரன்சஸ் கொடுக்கணும். அதாவது ஒரு சீனியர் ப்ரொஃபஸர்ஸ் யாராவது வந்து உங்களை என்டாஸ் பண்ணுற மாதிரி கொடுக்கணும். ஸோ இதுக்கு வந்து அடுத்த இன்டேக் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் எடுக்கிறாங்க. அதுக்கான அப்ளிகேஷனுக்கான லாஸ்ட் டேட் வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இப்போ வர்ற வருஷத்தில் இன்னும் சிக்ஸ் மந்த்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த மீன்வைல் இந்த டிகிரியோ மாஸ்டர்ஸோ முடிக்கிற மாதிரி ஸ்டேஜில் இருந்தீங்கன்னா, மார்ச் ஏப்ரலில் எக்ஸாம் எழுதி முடிக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா you can apply. So இந்த ஏ ஸ்டாருங்கிறது அவங்களுடைய கான்டாக்ட் இமெயில் இதுதான். இந்த இது மூலம் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடலாம். இல்லை அந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸும் இருக்கும். நீங்கள் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து உங்களுக்கு மெசேஜ் கொடுத்து கேட்டுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு அருமையான ஸ்கீம்ங்க. அதாவது சிங்கப்பூரியன்ஸ்க்கே கிடையாது இது, ஒன்லி ஃபார் ஃபாரினர்ஸ். அதுவும் ஃபஸ்ட் டைம் இன்கமிங் ஃபாரினர்ஸ் தான். இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, எந்த விதமான பாண்டும் கிடையாது. நீங்கள் படிப்பு முடிச்சிட்டிங்கன்னா சில இதில் வந்து மூணு வருஷம் பாண்ட் சர்வ் பண்ணணும் அப்படி இப்படிம்பாங்க. இதில் அந்த மாதிரி எந்த விதமான பாண்டும் கிடையாது. You can go to any country of your choice upon obtaining the PhD. So இதெல்லாம் ரொம்ப ஒரு இன்பமாக இருக்குது, அதே நேரம் வித்தியாசமாகவும் இருக்குது. அதுதான் சிங்கப்பூருடைய சிறப்பு. ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.